நீங்க ரயில்ல அடிக்கடி பயணம் செய்வீங்களா? அப்ப கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்காக தான். உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் தான் வந்து மத்திய அரசு எடுத்துட்டு வர போறாங்க. சோ ரயில்வே துறையில இந்த ஒரு அப்டேட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. சோ நீங்க ட்ரெயின்ல வந்து டிராவல் பண்றீங்க அப்படின்னாவே கண்டிப்பா இந்த டிக்கெட் முன்பதிவுல வந்து நிறைய விஷயங்களை வந்து நீங்க சந்திச்சிருப்பீங்க. சோ அதுல வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. சோ அதுக்கு அப்படியே வந்து ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்குற வகையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர்ல வந்து ஒரு விஷயத்த வந்து எடுத்துட்டு வர போறாங்க. சோ அதுல என்னென்ன இருக்க போகுது, அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்க போகுது, அது என்ன அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நியூ passengers reservation system அப்படின்றதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர்ல எடுத்துட்டு வர போறாங்க. சோ இதுல நிறைய ரூல்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ இந்த ஒரு ரிசர்வேஷன் சிஸ்டம் அப்படின்றதுல வந்து முன்பதிவு செய்யறோம் அப்படின்னா முன்னாடி இருந்ததை விட ரொம்ப அதிவேகமாகவும், அது மட்டும் இல்லாம டிக்கெட் முன்பதிவு திறனை வந்து மேம்படுத்துறதுக்காகவும் ப பயனர்களுக்கு ஒரு மேம்பட்ட ஒரு திறனை கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த இந்த பிஆர்எஸ் அப்படின்றத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. இது சிஆர்ஐஎஸ் ஆல உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இதாகவும் பார்க்கப்படுது. சோ இது வந்து நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷத்துல உங்களால ஒண்ணு புள்ளி ஐந்து லட்சம் டிக்கெட் வரலுமே முன்பதிவு செய்ய முடியும் அப்படின்றதுதான் இது ஒரு மிகப்பெரிய அப்டேட் ஆகவும் பார்க்கப்படுது. ரொம்ப ரொம்ப வேகமாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் மேலும் எந்த ஒரு இடையூறும் இல்லாம இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த passenger reservation system அப்படின்றது முன்னாடி இருந்ததை விட அப்கிரேட் வெர்ஷன்ல ஒரு பயங்கரமான ஸ்பீட்ல வந்து கிடைக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த ரயில்வே துறை அமைச்சர் வந்து இதை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இனி வரும் காலங்கள்ல இது எடுத்துட்டு வர போறோம். அது மட்டும் இல்லாம டிக்கெட் முன்பதிவுல நிறைய விஷயங்கள் வந்து ஏற்படுது, நிறைய தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படுது, நிறைய பேருக்கு வந்து டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகாம போறது, நிறைய பிரச்சனைகள் இதை ஃபேஸ் பண்றாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தீர்வாதான் இந்த passenger reservation system அப்படின்றது வந்து எடுத்துட்டு வர போறோம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ இதுல அடிஷனலா வேற என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, சோ இந்த பிஆர்எஸ் மூலியமா உங்களால வந்து எந்தெந்த எந்த டிக்கெட் எந்த பிளேஸ்ல எந்த சீட் உங்களுக்கு வேணும், அதோடைய ஒரு கட்டண முறைகள்லாம் என்னென்ன இருக்கு, காலண்டர்ஸ் எல்லாம் வந்து எந்தெந்த டேட்ல வந்து எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னா நிறைய புதிய சேஞ்சஸ் எல்லாம் எடுத்துட்டு வர போறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இது எப்படி இருக்க போகுது அப்படின்ற நிறைய தகவல்கள் இனிமேதான் வரும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த டிக்கெட் சூஸ் பண்றதுலயும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாணவர்களுக்கும் பிற நோயாளிகளுக்கும் வந்து ஏற்ற வகையில அந்த டிக்கெட் அப்படின்றது வந்து வேறுபட்டு இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இதற்கிடையில தான் வந்து ரயில்வேல இருந்து என்ன ஒரு விஷயம் வந்திருந்துச்சு அப்படின்னா, டிக்கெட் கேன்சல், டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகல அப்படின்ற பட்சத்துல கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே பேசஞ்சர்ஸ்க்கு அது தொடர்பான டீடைல்ஸ் எல்லாத்தையுமே போயிடணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சோ இது மூலியமா பேசஞ்சர்ஸ் வந்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, வேற எதுல டிராவல் பண்ணலாம், இல்ல வேற என்ன நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னுட்டு இந்த டிக்கெட் கேன்சல் ஆகுறத வந்து முன்னாடியே எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு ரூலையும் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. சோ இந்த நிலையில இப்போ passengers reservation system அப்படின்றதையும் எடுத்துட்டு வர போறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர்ல வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.